ரைட், நம்ம நந்தகுமார்கிட்ட கேட்போம். நந்தகுமார், நீங்க ஒரு பெரிய பொருட்டா அதிமுக எடுத்துக்காதது ஒரு பெரிய ஆபத்து. நீங்க ஒரு தொகுதிக்கு 6000 வாக்குகள்னு வச்சா கூட போன முறை அவர் வாங்கிய வாக்குகள் என்ன, எத்தனை ஓ பன்னீர்செல்வம் நிற்க வச்சீங்க, அவர் எந்த பிரதிபலனும் இல்லைங்க. எனக்கு எதுவும் வேணாம், என்னை இணைத்துக் கொள்வதால் கட்சி பலம் பெறும், நான் உங்களுக்கு கெடு கொடுக்கறதா கூட வச்சுக்கோங்க, 10 பொதுக்குழு 15க்குள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை பார்த்துட்டு நான் போயிடுவேன். ஒன்றிணைந்த அதிமுகவே திமுகவை வீழ்த்தும், நாங்கள் வந்து எந்த கண்டிஷன் எல்லாம் வரோம், ஆனால் எடப்பாடி எதற்கும் ஒத்துக்கொள்வதில்லை, ஆபத்து அதிமுகவிற்கு அப்படின்னு.
இல்லை, எந்த ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் தலைவர்களாக இருந்தாலும் is man of his own decisions.
ம்
அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் அந்தந்த நபர்களை வந்து தீர்மானிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து is in a state of confused மைண்டுன்னு தான் நான் பார்க்குறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு திக்கு தெரியாத காட்டில் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாத சூழ்நிலையில் நின்றுகிட்டு இருக்கார். இப்போ இன்றைக்கி அரசியலில் வரும்போது எனக்கு எதுவும் வேண்டான்னு சொன்னார்னாலும் அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் என்ன செய்யணுமோ அதை வந்து அவர்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்குது.
ம் ம்
இப்போ வந்து இன்றைக்கி பொன் வில்சன் கூட சொல்லிட்டு இருந்தார், அவர் எங்கே வந்து இபிஎஸ்ஐ ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னார் தலைமைத்துவத்தில் அப்படின்னு கேட்டார்.
ம்
டிடிவி வந்து இந்த என்டிஏவில் சிஎம் கேண்டிடேட்டாக வந்து இபிஎஸ் இருக்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி சொல்கிறத ஓபிஎஸ் கிட்ட கேள்வி கேட்குறாங்க பத்திரிகை நிருபர்கள்.
ம்
அப்போ ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, இது ஆழமான பார்வையாக தானே இருக்குது, நியாயமான பார்வையாக தானே இருக்குதுன்னு ஓபிஎஸ் சொல்கிறார்.
ம்
அதுக்கு முன்னாடி தான் வந்து என்ன சொல்கிறாரு, எந்த விதமான நிபந்தனைகளும் நிர்பந்தங்களும் இல்லாமல் நாங்கள் கட்சியில் சேர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படிங்கிறார். 2 நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரி சொல்லிட்டு 2 நாள் கழித்து ஆமாம் இபிஎஸ்ஸை வந்து சிஎம் கேண்டிடேச்சராக ஏற்றுக்க முடியாதுங்கிறது. அதனால தான் சொன்னேன், is in confused state of mind, எந்த பக்கம் போகிறதுனே தெரியாமல் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கார்.
ம்
அப்போது இன்னைக்கு இந்த ஒரு சீட்டு நிற்க வச்சாங்க அப்படின்னாரு இல்லையா, அது ஐயா துரைக்கருணா கூட சொன்னார் 3.5 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வாங்கினார்னு. ஆனால் கடந்த 2024 தேர்தலில் சீட்டு கொடுக்கும்போது இந்த ஒரு தொகுதி உங்களுக்குன்னு கொடுக்கும்போது ஓபிஎஸ் வந்து ஹைலி டிசாட்டிஸ்ஃபைடு. அவர் அன்னைக்கே அந்த முடிவை சொல்லலை, ஏன்னா ஒரு சீட்டு மட்டும்தான் எனக்கா அப்படின்னு சொல்லி. டிடிவிக்கு கூட 3-4 சீட்டு கொடுக்கும்போது இல்லை இல்லை எங்கிட்டலாம் அந்த அளவுக்கு சக்தி இல்லைங்க, எனக்கு கம்மியாகவே கொடுங்கன்னு 2 தொகுதியில் நின்னார். ஒரு தொகுதியில் 2 தொகுதியில் நின்னார். தேனி தொகுதியிலையும் நின்னார், திருச்சியிலையும் நின்னார். தேனியில் நின்று அவருடைய சிஷ்ய பிள்ளை தங்கத்தமிழ் செல்வன் டிடிவி வாங்கின வாக்கை விட 2 மடங்கு வாக்கு வாங்குறார். ஐயா ஓபிஎஸ் வந்து ஒரே சீட்டு தானா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு அடுத்த நாள் தான் முடிவை சொல்றார்.
ஆனால் நந்தகுமார், அந்த தொகுதிகள்ல அதிமுக வாங்கிய வாக்குகள் என்னன்றதையும் பார்க்கணும்ல.
அன்னைக்கே முடிவை சொல்லல.
எதுல
நீங்க இப்ப
ரெண்டு தொகுதியிலையும்
ரெண்டு தொகுதியிலுமே.
ரெண்டு தொகுதியிலும் அவரை விட அவர் சிஷ்ய போல 2 மடங்கு வாக்கு வாங்கியிருக்காருன்னு சொல்ற இடத்துல அதிமுக வாங்கிய வாக்குகள் என்னன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இந்த இடத்துல இன்னைக்கு டிடிவியினுடைய அப்ஜெக்டிவே என்னன்னா எடப்பாடியார் அவர்களை தோக்க வைக்கணும், அதிமுகவை அதன் மூலியமா தோக்க வைக்கணும்.
ம் ம்
அப்ப எடப்பாடிக்கு பாடம் சொல்லி கொடுக்குறோங்கிற பேர்ல அதிமுகவை பலகீனப்படுத்துற வேலையில தான் டிடிவி அவர்கள் இருக்கார்.
ம் ம்
அப்ப இதே திருச்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா 4வது இடத்துக்கு தள்ளப்படுது டிடிவி அவர்களுடைய வேட்பாளர்.
ம் ம்
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அன்னைக்கு ஒரே ஒரு தொகுதியில தான் ஓபிஎஸ்க்கு வந்து சீட்டு கிடைக்குது.
ம்
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில 2026 இப்ப அவர் ஐயா துரைக்கருணா கூட பேசும்போது சொன்னாங்க, மக்கள் ஏற்றுக்கக்கூடிய முடிவை வந்து எடுப்போம்னு சொல்லிட்டு இப்ப வேப்பேரியில வந்து அவர் பேசினார் ஓபிஎஸ் அவர்கள். அதை பேசிக்கிட்டு அடுத்த வார்த்தையை வந்து கவனிக்க மறந்துடுறாங்க. அடுத்த வார்த்தை என்ன சொல்றாருன்னா, இந்த பாவத்தை செய்ய தூண்டாதீர்கள்ங்கிறார். அப்ப இந்த 15ஆம் தேதி கெடுவு, அந்த 15ஆம் தேதியினுடைய நடவடிக்கை ஒரு பாவமான செயலா இருக்க போகுது, அந்த பாவத்தை நீங்க செஞ்சிடாதீங்கன்னு இபிஎஸ்க்கு வந்து சொல்றாரு. அப்ப நம்மளுடைய கேள்வி என்னவா வருதுன்னா, நீங்க பாவம் செய்ய தூண்டாதீர்கள்னு எந்த பாவ செயலை நீங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கீங்க?
ம்
இப்ப உதாரணத்துக்கு அதிமுகவை விட்டு வெளியே போய் இன்னொரு கட்சி கூட கூட்டணின்னா அந்த பாவத்தை அவர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா 2024 பாரதிய ஜனதா கூட போய் கூட்டணி சேர்றாரு. அந்த மாதிரி இந்த 2026 விஜய் அவர்களை கூட போய் கூட்டணி சேர்ற மாதிரி இருந்தாலும் அதை பாவம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பிரசிடென்சி இருக்கு, அதிமுகவுக்கு எதிராக பாரதிய ஜனதா கூட போய் அவர் கூட்டணி சேர்ந்தார்.
ம்
அப்போ இந்த இடத்துல பாவத்தை செய்ய தூண்டாதீர்கள்னு அவர் சொல்றது திமுகவில் கீது போய் கை குலுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரா ஓபிஎஸ் அவர்கள்?
ம்
அதைத்தான் வந்து அவர் பாவம்னு சொல்லி இந்த பாவத்தை செய்யறதுக்கு நீங்க என்னை தூண்டிராதீங்கன்னு சொல்றாராங்கிறது ஒரு பார்வையா நான் இங்க முன்வைக்க விரும்புறேன்.
அதாவது நந்தகுமார், நீங்க அரசியல் விமர்சகரா
அப்போ இந்த இடத்துல
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நந்தகுமார், ஒரு நிமிஷம், நான் பதில் வாங்கிட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம்.
பேசுங்க. இல்ல நீங்க அரசியல் விமர்சகரா பேசுங்க. திமுக கூட போய் சேருவாருன்னா அப்ப நான் திருப்பி சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமி போய் சேருவாரா? நாளைக்கு சின்ன முடக்கப்பட்டால்?
அப்ப அந்த பாவம், இந்த பாவம் செய்ய
இல்ல நீங்க ஸ்டாலின் வந்து
கோலப்பன் சார்,
தூண்டாதீர்கள்னு
இங்க வந்து சேருவாரா?
கோலப்பன், ஒரு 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 ஒரே
சும்மா ஒரு பெருந்தலைவர்
கோலப்பன் உங்களுடைய கேள்வி
நாளில் 2 சந்திப்பு.
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
நியாயமானது.
ஒரு அரசியல் விமர்சகர் நீங்க பேசாத.
கோலப்பன்,
எடப்பாடி ஆதரவோடு
இல்ல
நந்தகுமார், ஒரு நிமிஷம் நந்தகுமார்.
போடுங்க, எடப்பாடி ஆதரவோடு போட்டுட்டு பேசுங்க.
கோலப்பன், அந்த பாவத்தை செய்ய தூண்டாதீர்கள்ங்கிறதுக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க.
ரொம்ப அரசியல் விமர்சகர் மாதிரி தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல,
கோலப்பன், நீங்க எல்லாம் தெரிஞ்ச நபர் தான், நீங்க நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தான் உணர்வு இருக்கு, உங்களுக்கு உணர்வு இல்ல.
பாவம் செய்ய தூண்டாதீர்கள்னு அவர் எதை சொன்னாரு?
கடுமையான வார்த்தைகள் வேண்டாம், கடுமையான வார்த்தைகள்
இல்ல சார், அவர்
பாவம் செய்ய
வேண்டாம், கடுமையான வார்த்தைகள் வேண்டாம்
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி திமுக கூட போய் சேருவாரு சொன்னாரு உங்கள்ட்ட.
தூண்டாதீர்கள்னு எந்த அடிப்படையில சொன்னாரு?
சார்.
ஏங்க பாவத்தை செய்ய தூண்டாதீர்கள்னு அந்த பாவம் என்ன, அதை
அவரு
நான்
சொல்லுங்க. இப்போ
என்ன பாவம்?
சொல்றேன்
அமைதி, ஒரு
ரெட்டை சின்னம் முடக்கப்பட்டு என்ன
என்ன பாவம் அது?
ஒருவர் பேசுங்க, அட் அ டைம் ஒருத்தர் பேசினா
செய்வீங்க?
நந்தகுமார், ஒரே ஒரு நிமிஷம்,
என்ன பாவம்
தான் கேட்கும்.
ஒரே ஒரு நிமிடம்,
அது?
ரெட்டை
10
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
சின்னம்
வினாடிகள்,
வரேன் சார். சார் கோலப்பன் சார், ஒரு நிமிஷம்.
முடக்கப்பட்டால் என்ன செய்வீங்க?
என்ன பாவம் அது?
செய்யறதுக்குள்ள வேலையை செய்வோம்.
அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க. அப்ப நம்ம இங்க எல்லாருமே பேசுறது எல்லாருமே நம்ம யாருமே
10 வினாடி. இல்லை
சும்மா அதாவது கட்டை
யானைய பார்க்காம
கோலப்பன்,
கட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா ஒரு அரசியல் விமர்சகர்னு
எல்லாருமே தொட்டு பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, தனிப்பட்ட
வராதீங்க.
இல்ல இப்ப நீங்க
இல்லை இல்லை,
தாக்குதல் வேண்டாம்,
வராதீங்க,
வேண்டாம்
அவருடைய கருத்து,
சார், தனிப்பட்ட
சொல்றேன்.
வேண்டாம்
தாக்குதல் போங்க சார்.
வேண்டாம். இல்ல அவர் விமர்சகரா அவருடைய
அவர் அரசியல் விமர்சகரா
யார பார்த்தாரு,
கருத்துக்களை வைக்கிறாரு.
பேசணும்
என்ன பேசினாருன்னே
கோலப்பன்
கருத்துக்கு கருத்து பேசுவோம், நம்ம
சார், அரசியல்
தெரியாம நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
கருத்துக்கு கருத்து பேசுவோம்.
விமர்சகரா பேசணும்.
ரைட், அவர் அரசியல் கருத்தை தான் வைக்கிறாரு.
அவரு என்னவோ ஓபிஎஸ் கிட்ட
இல்ல இல்ல
இல்ல நானே
இல்ல இல்ல
பண்ணுன மாதிரியோ, ஓபிஎஸ் வந்து அப்படி பண்ணுன மாதிரியோ,
வைக்கிறேன் கோலப்பன் சார், நான் அந்த கேள்வி உங்ககிட்ட அவர்
இல்ல
நட்டாத்துல நிக்கிற மாதிரியோ
முடிச்சிட்டோம்.
கோலப்பன்,
அப்படியே
இல்ல அமைதி அமைதி
நீங்க தான்
சார் நடிக்க வரீங்க.
அமைதி அமைதி கோலப்பன் அமைதி.
ஓபிஎஸ் எங்க போனாரு, யார பார்த்தாரு, என்ன சொன்னாருன்னு தெரியாம நீங்க
தொலைக்காட்சியில வந்து ஒரு ஓபிஎஸ் சார் தனி மனிதன் அல்ல,
கோலப்பன் சார் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க
ஓபிஎஸ் உடைய ஆதரவாளரா இங்க
ஓபிஎஸ் பின்னாடி
முடியாது, அமைதி.
வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு
அவர் முடிச்சிட்டோம்,
தொண்டர்கள்
இருக்கீங்க.
அவர் நேரம்
இருக்காங்க,
அப்ப நீங்க ஓபிஎஸ் என்ன செய்யறாருன்னு தெரிஞ்சுக்காம நீங்க இங்க விவாதத்துக்கு வராதீங்க.
நந்தகுமார் நேரம். கோலப்பன் அமைதி, நந்தகுமார் நேரம் அவர் முடிக்கட்டும். இருங்க நந்தகுமார் முடிச்சிட்டு நான் வரேன்.
ஓபிஎஸ் தனி மனிதன் அல்ல, தனி மனிதன் அல்ல.
ஓபிஎஸ் என்ன செய்யறாருன்னு முழுமையா
அவரை
ரைட்
தெரிஞ்சதுக்கு அப்புறம் விவாதத்துக்கு வாங்க.
தரகு விமர்சிச்சாங்கன்னா கேட்டுக்கிட்டு நாங்க சும்மா இருக்க
அப்ப
ரைட்
முடியாது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு
ரைட் ரைட், அமைதி அமைதி. நந்தகுமார் முடிச்சிட்டோம்.
நீங்க யாரு சார் அரசியல் விமர்சகர் வந்து எங்க
உரிமை இருக்கு,
கோலப்பன்
என்
எல்லாருக்கும் உரிமை
அமைதி,
தலைவரை பேசுறதுக்கு
இருக்கு, யாரா இருந்தாலும் கருத்து வைக்கிறதுக்கு உரிமை இருக்கு.
கோலப்பன் அமைதி. நந்தகுமார் நீங்க தொடரலாம், நந்தகுமார் தொடருங்க.
இல்ல இப்ப நமக்கு இன்னைக்கு கோலப்பனுக்கு எந்த அளவுக்கு ஜனநாயக உரிமை அவருடைய கருத்தை வெளிப்படுத்துறதுக்கு இருக்கோ அதே கருத்தை வெளிப்படுத்துறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு.
ரைட் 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 ரைட், அமைதி
உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு ஒரு தலைவர் தானே உரிமை. என் தலைவரை
அப்போ
அமைதி.
பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
ரைட் ரைட், அவர் கருத்தை வைக்கிறார், கருத்துக்கு கருத்து பேசுவோம்.
ஏங்க இது விமர்சகர்னாக்க யார வேணா விமர்சனம் பண்ணலாம்.
ரைட், முடிச்சிருங்க.
நீங்க என்ன கடவுளா?
அது நியாயமா பேசுங்க. இல்லையா பேச
அரசியல்
கோலப்பன் அமைதி, கோலப்பன் அமைதி,
முடியலன்னா அதை விட்டுருங்க
விமர்சனம் இருக்காரு, நீங்க பேசுறது?
கோலப்பன் கொஞ்சம் அமைதி. அவர் முடிச்சுட்டார், என்ன சொல்ல வர ஸ்கைப்ல இருக்காரு,
சார். பப்ளிக் பாக்குறாங்க.
யாரா இருந்தாலும்
ஓபிஎஸ் இல்ல சார், இல்ல சார்,
அவர் முடிச்சுட்டு வரட்டும்.
கருத்து சொல்ல வேண்டியது
இந்த ஊடகத்துல
இல்ல இல்ல இல்ல,
அவரவர்கள் உரிமை.
உட்கார்ந்துட்டு ஓபிஎஸ் அவர்கள் நட்டத்தை
அரங்கத்துல நான் நிகழ்ச்சியை கட்டமைச்சிட்டு இருக்கேன்,
இதுல உங்களுக்கு
ஒரு குரூப்
நான்
பிடிச்ச கருத்தை தான் நம்ம
சார்.
கட்டமைச்சிட்டு இருக்கேன், அவர் முடிச்சுட்டு வரட்டும், நம்ம பேசுவோம்.
சொல்லணுங்கிற கட்டாயம் இல்ல.
உங்களுக்கு நேரம் வழங்கப்படும், பதில் அந்த நேரத்துல கொடுங்க, அவர் முடிக்கட்டும்.
இப்ப நான் என்ன கோலப்பனை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன், அதுக்கு நான் வரல.
ரைட், நந்தகுமார்
இங்க அரசியல் கருத்து என்னவோ அதை பேசதான் வந்திருக்கோம்.
உங்க முதலாளி எடப்பாடியை சந்தோஷப்படுத்த வந்திருக்கீங்க.
ரைட், நன்றி நன்றி
கோலப்பனையும் ஓபிஎஸ்ஸையும்
உங்க முதலாளி இருக்காருல, உங்க
நன்றி கோலப்பன்,
இபிஎஸ்ஸையும் ஐயா
முதலாளி எடப்பாடி பழனிசாமியை
நன்றி கோலப்பன்,
ஸ்டாலினையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம
சந்தோஷப்படுத்த வந்திருக்கீங்க.
நன்றி கோலப்பன். இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பதில்
பேசுறது இல்ல.
வேண்டாம் வேண்டாம், தனிப்பட்ட
சொல்லிட்டு இருந்தோம், நேரம் இருக்காது.
இல்ல சார், சும்மா நட்டத்தை ஒரு
அவர் முடிச்சுட்டு நான் வரேன், உங்க நேரம் பதில் உங்ககிட்ட
கோலப்பன் யாராவது
கோஷ்டி.
வாங்குறேன், உங்ககிட்ட பதில் வாங்குறேன், அவர் முடிச்சுட்டோம், பதில் வாங்குறேன்.
பேசும்போது உள்ளார பூந்து பேசாம இருக்காரா? அவருடைய எதிர்கருத்து வருறத முதல்ல ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காரா?
ரைட்
சார், எதிர்கருத்துக்கு வரதுக்கு தயார்.
யாரு பேசும்போது உள்ளார பூந்து நடுவுல வண்டி ஓட்டுறது எதுக்கு ஓட்டுறாரு அவரு?
நீங்க அமித்ஷா பார்க்க போனாரா கேளுங்க, அதுக்கு கேளுங்க. அவரு நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாரு, அவரு நடாத்துல நிக்காரு, வழிபாதி
அப்போ நாம வந்து சொல்றது நம்ம சொல்லக்கூடிய அவருடைய பேச்சுல
ரைட்
நிக்காரு.
தான் எடுத்து நம்ம சொல்றோம்.
என்ன சார் அர்த்தம்
ரைட், நன்றி நன்றி கோலப்பன், நன்றி.
அப்போ இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ விட்டு வெளியே வந்த உடனே இப்ப ரொம்ப துடிக்கிறாரு. அன்னைக்கு யாரை போய் பார்த்தாரு அவரு? ஐயா ஸ்டாலின் அவர்களை தானே வீட்டுல போய் பார்த்தாரு.
சார்? அவரு ஏங்க,
அது ஒரு மரியாதை நிமித்தமான
காலையில பார்க்கல பாக்குறாரு,
அவரு ஒரு அதான் சொல்றேன்ல,
சந்திப்புன்னு சொன்னாரு.
சாயந்தரம் வீட்டுல போய் பாக்குறாரு.
உங்களுடைய ஒரு கீழ்த்தனமான எண்ணங்கள்
பார்த்துட்டு ஏங்க பேச விடுங்க
நன்றி நன்றி கோலப்பன்.
இந்த மாதிரிதான் இருப்பாங்க.
ரைட்
ஒரு
பரத், அவரை கொஞ்சம் அமைதியா இருக்க
கோலப்பன் நன்றி.
கீழ்த்தனமான புத்தி, கீழ்த்தனமான எண்ணம்
சொன்னீங்கன்னா பேசுற கருத்து புரியும்.
தேவையில்லை, வார்த்தைகள் தடிமாக வேண்டாம்,
கொண்ட தான்
கோலப்பன் வேண்டாம் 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 வேண்டாம்.
அரங்கம் அங்கீகரிக்காது, வார்த்தைகள் தடிமாக.
ஒரு இல்ல சார்.
கோலப்பனா கொஞ்சம் அமைதியா இருக்க சொன்னீங்கன்னா நம்ம பேசலாம்.
நந்தகுமார், நான் ஒரே ஒரு கேள்வி நந்தகுமார் கேள்வி வைக்கிறேன். நந்தகுமார், இந்த கேள்வியை முடிச்சிருவோம். இது அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குமா? தொடர்ந்து இன்றைய சந்திப்புல இருந்தே வைப்போம். இன்றைய சந்திப்பு 10ஆம் தேதி பொதுக்குழுவிற்கான விஷயங்கள், 15 கெடு, இல்லை என்றால் கழகம். நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
இதுல எந்த இடத்துலயுமேங்க இன்னைக்கு அதிமுகவுக்கு இது எந்த விதமான நெருக்கடியும் ஏற்படுத்தாது.
ரைட் ரைட், சுருக்கமா.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இப்ப ஓபிஎஸ் எங்க இருக்காரு? அதிமுகவிலையா இருக்காரு?
ரைட் ரைட்,
இல்ல, வெளியே வந்துட்டாரு. டிடிவி அதிமுகவிலையா இருக்காரு?
தனி கட்சி வச்சிருக்காரு.
இல்ல, வெளியே வந்துட்டாரு. இன்னைக்கு சசிகலா அம்மையார் அதிமுகவிலையா இருக்காங்க? இல்ல, வெளியே வந்துட்டாங்க. அப்ப இது எல்லாமே status quo remains the same, எதுவுமே புது விஷயம் இல்ல.
right, நான் கேட்டே இருப்பேன்.
அப்போ இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு டெல்லி போக வேண்டிய கட்டாயம் என்ன? அப்போ இவர் வந்து நான் 15ஆம் தேதி நான் வந்து திருந்துங்கள் இல்லைன்னா திருத்தப்படுவீங்கன்னு சொல்லிட்டு அவர் அங்க பெருசா வந்து அவர் கண்டனம் கொடுத்திருக்காரு. நீங்க அப்ப இன்னைக்கு டெல்லியை போயிட்டு நீங்க பாரதிய ஜனதாவை சந்திக்கும் போது என்னுடைய பார்வை என்னன்னா, இன்னைக்கு ஏற்கனவே தனிநபரா இருக்கும் போது ஒரு ஃபேக்ஷனா இருக்கும் போது ஒரே ஒரு எம்பி தொகுதி தான் கிடைச்சது.
Right
இப்ப கட்சி ஆரம்பிச்சோம்னா அந்த கட்சியை என்டிஏ கூட கூட்டணி வைக்கும் போது தேவைக்கு தகுந்த மாதிரி எம்எல்ஏ வாங்கலாம்.
right, I Get your point. நன்றி, நான் புரிஞ்சுக்கிறேன் நந்தகுமார்.
அதற்கு உண்டான ஒரு பேச்சுவார்த்தைக்கு முன்னெடுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு பாரதிய ஜனதாவை அமித்ஷாவை போய் சந்திப்பாருங்கிறது என்னுடைய பார்வை.
நன்றி நன்றி. ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். ரைட், யார் திருந்த வேண்டும், யார் திருத்தப்பட வேண்டும்?
இல்லை, இதுக்கு வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அது 15ஆம் தேதி அவர் பதில் சொல்லிடுவார்னு நினைக்கிறேன். என்ன ஒன்றுனா, இப்போ கோலப்பன் பேசும்போது கூட ஜெயலலிதா ஓபிஎஸ் அவர்களை கம்பேர் பண்ணி பேசினார். அவங்க எப்படி ஜெயலலிதா அவர்கள் கம்பேக் கொடுத்தாங்க, அந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் கம்பேக் கொடுப்பாருன்னு சொன்னாங்க. வரட்டும், யார் வேணால் வெல்லட்டும். ஜனநாயகத்தில் யாருக்கும் நின்று போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கு வந்து உரிமைகள் இருக்குது. மக்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் கொடுக்கும்போது அதை வந்து யாருமே வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. இதை ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கிறது வந்து தொண்டர்களுக்கெல்லாம் ஏற்புடையது தானன்னா, இது மேம்போக்காக பார்க்கும்போது அடடே ஆமாம் அப்படி தானே இருக்கணுங்கிற மாதிரி தோணும். ஆனால் இதற்கு உண்டான நடவடிக்கைகள், ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் என்ன எடுக்கப்பட்டதுங்கிறது தான். இப்போ செங்கோட்டையன் அவர்களும் வந்து இன்னைக்கு ஜெயந்தியில் போய் நின்றுக்கிட்டு நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்த போகிறோம்னு சொல்லிட்டு யார் கூட நின்றுட்டு பேசுகிறாரு? இன்னொரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரான டிடிவிக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு அதிமுகவை ஒருங்கிணைக்கணுங்கிறத பற்றி பேசுகிறாரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் செங்கோட்டையன் அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ அந்த 30ஆம் தேதியிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால போய் சேர்ற வரைக்கும் அந்த ஒருங்கிணைப்புக்கு உண்டான நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கப்பட்டது, 1 2 3 ஏதாவது சொல்ல முடியுமா?
ரைட் நந்தகுமார், இன்னொரு கட்சி பொதுச் செயலாளர் அதிமுக ஒன்றிணைப்பை பத்தி பேசணும்னா கூட்டணியில் இருப்பதாலேயே பாஜக பேசணுமா இந்த தேர்தலுக்குன்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது இல்ல?
இல்லை, பாரதிய ஜனதாக்கு வந்து இந்த கூட்டணிக்கு முன்னாடி அந்த எண்ணம் இருந்தது, அது மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவங்க ஒன்றிணைந்த பாரதிய அதிமுகவா இருந்தால் நமக்கு பலம் இருக்குன்னு சொல்லி தான் அவங்க முயற்சி பண்ணினது. செங்கோட்டையன் எல்லாம் அவங்க பயன்படுத்தினதெல்லாம் யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இதுல எடப்பாடியார் அவர்கள் ரொம்ப தீர்க்கமா இருந்தனால தான் இல்லை எங்களது வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள்னு சொன்னனால தான் அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் மாசத்துல வந்து இங்க கூட்டணி அமைக்கும் போதே காலையில நடைபெற வேண்டிய மீட்டிங் இதுல அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பல கண்டிஷன்கள் எல்லாம் அவங்க அக்செப்ட் பண்றதுக்கு டிலே ஆனனால தான் சாயந்தரம் வந்து அந்த மீட்டிங் நடக்குது. அப்ப அந்த மீட்டிங்லேயே வந்து பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த கூட்டணிக்கு யாரு தலைமைங்கும் போது அமித்ஷா சொன்ன வார்த்தை, என்டிஏக்கு எப்படி ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கு மோடி அவர்கள் பிரதமமான நபரோ, தமிழ்நாட்டினுடைய என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடியார் அவர்கள் அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகத்துக்கும் அப்பாற்பட்டு அவர் தெளிவா இங்க தமிழகத்துல என்டிஏவினுடைய தலைவர் எடப்பாடி தாங்கிறத அனௌன்ஸ் பண்றாரு.
ரைட்
அப்ப சிஎம் கேண்டிடேட்டும் அவர் தாங்கிறத அனௌன்ஸ் பண்றாரு.
ரைட்
இப்ப டிடி அவர்கள் கூட இத்தனை நாள் கழிச்சு தான் வெளியே வந்தார், அதுக்கு அவர் ஒரு தனி ஸ்டோரி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த 6 மாஜி அமைச்சர்கள் சேர்ந்து பேசும்போது அதுல 2 விஷயங்கள் வைக்கப்படுது. ஒன்று வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி போகணுங்கிறது அதிகமாக வலியுறுத்தப்பட்ட பாயிண்ட். ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறத சொன்னாங்க, ஆனா அப்பயே அவர் எடுத்துக்கல அப்படின்னு.
ரைட், நன்றி நன்றி நந்தகுமார்.
நான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
அடுத்தது இப்ப கேசி பழனிசாமி அவர்கள் கூட இதே மாதிரி வெளியே போயிட்டு இன்னைக்கும் அவர் வந்து அதிமுக ஒன்றிணைங்கிறத பத்தி பேசிட்டு இருக்காரு. ஆனா எந்த இடத்துலயும் அதிமுக தோற்கணுங்கிறத பத்தியோ அதிமுகவை தோற்கடிக்கணுங்கிறத பத்தியோ பேசல. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து அவர்கள் வந்து கேசி பழனிசாமியை திருப்பி உள்ளார கொண்டு வரதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வருது.
ரைட், நம்ம பார்ப்போம் 10ஆம் தேதி பொதுக்குழு தெரியும் போது.
அப்போ ஒருத்தர் ஒன்றிணையுங்கும் போது அதான்
ரொம்ப ரொம்ப நேரம் இல்லை, ரொம்ப நன்றி.
அதெல்லாம் அவர் இல்லை
ரொம்ப சுருக்கமா சில வினாடிகள்.
ஒன்றிணையறதுக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை
நன்றி நன்றி நன்றி. ரொம்ப நேரம்
இல்லை இல்லை கரெக்டு தான்
எடுக்கணுங்கிறது தான்
இல்லை, வினாடிகள்.
சார். அவர்
இங்க முக்கியம்.
நன்றி.
வந்து
இல்ல ஐயா துரைக்கருணா அவர்கள் சொல்றதுல எனக்கு 100க்கு 100 அவருடைய இந்த இறுதி கருத்துல எனக்கு உடன்பாடு உண்டு.
ரைட்
ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் இந்த 4.5 ஆண்டுகள் திமுக ஆட்சியில எவ்வளவோ பிரச்சனைகள், மக்கள் நல பிரச்சனைகள் நிறைய இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஓபிஎஸ் ஐயா அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ ஒன்றிணைக்கணுங்கிறத தவிர இந்த ஆட்சிக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிரான ஏதாவது போராட்டம் இது வரைக்கும் நடத்தியிருக்காங்களா?
ரைட்
வாரத்துக்கு 7 கண்டன அறிக்கை, நேத்து
அதிமுகவுக்கும் இபிஎஸ்க்கும் எதிராக
ரைட்
கூட கண்டன அறிக்கை வந்திருக்கு.
நடந்திருக்கக்கூடிய போராட்டங்களை விட
ஒரு இயக்கத்தை ஒன்றுபடுத்தி
ரைட், நன்றி.
அண்ணா ஒரே நிமிஷம், அண்ணா ஒரே நிமிஷம், அண்ணா ஒரே நிமிஷம்,
வலிமை மிக்க கட்சியாக இருந்துதான் நம்ம போராடணும் அப்படிங்கிறது தான்.
ரைட்
இப்ப கட்சியை மீட்டெடுக்கும் போராட்டத்தில் தான் அவர் ஈடுபடுறாரு.
ரைட், நன்றி நன்றி நன்றி
இல்ல இல்ல அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம்.
கட்சியை ஒன்றிணைத்து
நந்தகுமார். சுருக்கமா, நந்தகுமார் சுருக்கமா
என்னுடைய ஒரே ஒரு கருத்து,
வலிமை மிக்க சக்தியாக போராடுவோம்
முடிச்சிடலாம்.
கடைசி கருத்து என்னன்னா, இன்னைக்கு
திமுகவுக்கு எதிராக.
ரைட்
அந்த நிலைப்பாட்டை திரு
இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கிறவங்கள
இனிமேல் நான் ஒரு
ஓபிஎஸ் எடுத்திருக்கார்.
அண்ணா ஒரே நிமிஷம் நான் பேசி
நந்தகுமார் வந்தா இபிஎஸ் ஆதரவோடு
ரைட், நந்தகுமார்
முடிச்சிடறேன்.
போட்டிருக்கேன்.
முடிச்சிருங்க.
அப்ப திமுகவை வந்து ஆட்சி கட்டில இருந்து நீக்கிறது தான் இவங்களுடைய பிரதானமான நோக்கம்னா, இந்த 4.5 ஆண்டு காலமா
எங்க இடத்த முடிச்சுட்டாரு.
ரைட், நன்றி நன்றி நந்தகுமார், நான் புரிஞ்சுக்கிறேன்.
நீங்க இபிஎஸ்சியும் அதிமுகவும் எதிர்த்து போராடினதை விட திமுகவை எதிர்த்து மக்கள் நல அரசியலுக்காக நீங்க எதிர்த்து செஞ்ச கள போராட்டங்கள் என்னங்கிறதா என்னுடைய கேள்வி.
ரைட்.